அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்முடைய வீட்டில் யாராவது ஒரு பெரியவர் அல்லது உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அவர்களுடைய ஆன்மா நம்மை விட்டு பிரிந்து மேலுலகம் சென்று விட்டதா அல்லது நம்முடைய வீட்டிலேயே அது இருந்து வருகிறதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்று சில அன்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டு வருகிறார்கள். அவர்கள் தெரிந்து கொள்வதற்காக சில அறிகுறிகளை நான் கூறுகிறேன். உங்கள் வீட்டில் ஆன்மா இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறிகள் இருக்கிறது. நம்மோடு பல ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள் ஒரு நாள் இறந்து போகும்போது அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாமல் வேதனைப்படுகிறோம், கவலைப்படுகிறோம், கண்ணீர் விடுகிறோம் இல்லையா? அவர்கள் நம் மீது அளவுக்கு அதிகமான பாசமும் அன்பும் நேசமும் அரவணைப்பும் வைத்திருந்தால் அதை யாரால் ஈடு செய்ய முடியும்? அந்த இழப்பை எப்படி நம்மால் சரி செய்ய முடியும்? நேற்று வரை நமக்கு பாதுகாப்பாக, நமக்கு வழிகாட்டியாக, நம்மை எல்லாம் கண்ணில் வைத்து பார்த்து கொண்டிருந்தவர்கள், கோழி குஞ்சுகளை கோழியானது தன்னுடைய இறக்கையில் அடக்கி பாதுகாப்பது போல நம்மையெல்லாம் பாதுகாத்தார்களே, திடீரென்று இறந்து போய்விட்டால், நம்மை விட்டு போகிறார்கள் என்றால் எப்படி தாங்கிக் கொள்வது? அது மாபெரும் வேதனையாக அல்லவா இருக்கும், பெரிய துக்கமாக அல்லவா இருக்கும். அந்த துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியுமா? நேற்று வரை நம்மோடு இருந்தவர்கள் நம்மை விட்டு போக போகிறார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. இது ஒரு மாபெரும் அதிர்ச்சி அல்லவா? இதிலிருந்து மீள முடியுமா என்றெல்லாம் நினைத்து வேதனைப்படுகிறோம் இல்லையா? நாம் எப்படியெல்லாம் வேதனைப்படுகிறோமோ அதே போலதான் அந்த ஆன்மாவும் வேதனைப்படும்.
நாம் இல்லை என்றால் இவர்கள் நிலை என்ன, எப்படி வாழ்வார்கள்? நாம் அல்லவா அவர்களுக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்த்து விட்டோம். நாம் அல்லவா அவர்கள் விருப்பப்பட்டதையெல்லாம் வாங்கி தந்து அவர்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்திருந்தோம். இன்று திடீரென்று இறப்போம் என்று எதிர்பார்க்கவில்லையே. அவர்கள் என்ன நிலைக்கு ஆளாகப் போகிறார்கள், என்ன விதமான துன்பங்களை கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிக்கப் போகிறார்கள், இதையெல்லாம் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியுமா என்று அந்த ஆன்மாவும் கூட கண்ணீர் விட்டு கதறி வேதனையோடு கவலையோடு சோகத்தோடு இருந்து வருகிறது. இந்த பந்தப்பாச உறவு அவர்களிடமிருந்து அவ்வளவு எளிதாக அந்த ஆன்மா மேல் நோக்கி செல்வதற்கு வழிவகை தெரியாது. குடும்பத்தில் உள்ளவர்கள் வைத்திருக்கின்ற அந்த பாசம், அந்த அன்பு, அதுவே அந்த ஆன்மாவை மேல் நோக்கி செல்ல விடாமல் இழுத்து வைக்கிறது. ஒரு பலூனுக்கு எப்படி ஒரு கல்லை கட்டிவிட்டால் அந்த பலூன் மேலே பறக்காதோ, அதுபோலதான் இந்த பந்த பாசம், அன்பு, நேசம் இவையெல்லாம் நினைத்து நினைத்து அந்த குடும்பத்தார்கள் கவலையுற்று வேதனையுற்று கண்ணீர் விட்டு அழும்போது இந்த பந்த பாச உறவு அந்த ஆன்மாவை மேல் நோக்கி மேலுலகிற்கு செல்ல விடாமல் இழுத்து பிடிக்கிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்போ அந்த ஆன்மா எங்கே இருக்கும்? அந்த வீட்டிலேயே தான் இருக்கும். 14லிருந்து 16 நாட்கள் இருப்பதாக நம்முடைய முன்னோர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அந்த ஆன்மாக்கள் பல மாதங்களாக கூட இருக்கிறது. 6 மாதம் ஒரு வருடம் கூட அந்த வீட்டிலேயே அது இருக்கிறது என்பதை இன்றைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்து தெரியப்படுத்துகிறது. அதற்கு 14 நாளிலிருந்து 16வது நாளில் நாம் ஒரு சடங்கை செய்யும் போது அந்த ஆன்மா மேல் நோக்கி போகிறது. ஆனால் இறைவனிடம், இறைநிலையிடம் அது மன்றாடி கேட்டு அழுகிறது. என்னுடைய குடும்பத்தாரை விட்டுவிட்டு நான் வந்து விட்டேன், அவர்களை பக்குவப்படுத்தி தைரியப்படுத்தி அவர்கள் சுயமாக வாழ்கின்ற வரையில் நான் அவர்களோடு இருப்பதற்கு எனக்கு அனுமதி தாரும் என்று அது இறைநிலையிடம் கேட்டு கதறி அழும்போது இறைநிலையானது அதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அது மறுபடியும் இறங்கி வந்து அவர்களுடைய வீட்டுக்குள்ளேயே அது வாழ்கிறது.
இது உண்மைதானா? 100% உண்மை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த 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 ஆன்மா அந்த வீட்டில் தான் இருக்கிறது என்பதற்கு என்ன அறிகுறிகள் என்பதையெல்லாம் உலக அளவில் பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து அதை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். என்ன அறிகுறிகள்? உங்கள் வீட்டிற்குள் ஒரு பட்டாம்பூச்சியானது, வண்ணத்து பூச்சியானது, பட்டர்ஃபிளை வந்து வீட்டிற்குள்ளேயே சுற்றி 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 வந்து கொண்டிருந்தால் அந்த ஆன்மா அங்கே இருக்கிறது என்பதற்கு ஒரு அறிகுறி. எங்க வீட்டில் எப்பனா ஒரு முறை வரும், ஒரு முறை போயிடும் சொல்றவங்க இருப்பாங்க. ஆனால் நாள் ஒன்றுக்கு ஒரு முறையாவது இருமுறையாவது அந்த வண்ணத்து பூச்சியானது வீட்டிற்குள் வந்து வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் சுற்றி சுற்றி வந்த வண்ணமாக இருந்தால் அந்த வீட்டில் ஒரு ஆன்மா இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்குண்டான முதல் அறிகுறி ஆகும். சரி, பூனைகளோ நாய்களோ உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வந்து அது வழக்கமாக அதை எடுத்துக்கொண்டு சுற்றி சுற்றி உங்கள் வீட்டையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தால் ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது என்பதற்கு இரண்டாவது அறிகுறி ஆகும். நாங்க வீட்டிலேயே தான் நாய் வளர்க்கிறோம், பூனை வளர்க்கிறோமே, அப்புறம் எப்படி சுற்றி சுற்றி வரப்போகுது என்று கேள்வி கேட்கலாம். இந்த வளர்க்கின்ற பூனையோ நாயோ அது சில விசித்திரமான செயல்களில் ஈடுபட்டால், அது சில விசித்திரமான நிலைகளில் சில செயல்களை செய்யும். இத்தனை நாட்கள் அவை செய்திருக்காது, இப்போது அவை செய்கிறது என்றால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். சரி, வீட்டில் ஏதாவது ஒரு அறையில் அந்த ஆன்மா உயிரோடு இருக்கும் போது வாழ்ந்து கொண்டிருந்த படுக்கை அறையாக இருந்தால் அந்த படுக்கறையில் நாள் ஒன்றுக்கு ஒரு விதமான பூவினுடைய வாசனை வர ஆரம்பித்தால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நாலாவது, உங்களை யாரோ பெயர் சொல்லி அழைப்பது போல உங்களுக்கு மட்டுமே கேட்டால், அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கு கேட்காது, யாராவது ஒருவருக்கு கேட்கும். யார் மீது அதிகமான பாசமோ அன்போ நேசமோ வைத்திருந்தார்களோ அவர்களுக்கு மட்டும் அது கேட்கும். அவர்களுடைய குரலையே அது கேட்கும். பெயரை சொல்லி அழைப்பது போல கேட்டால் ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது என்பது நிச்சயம்.
அல்லது வீட்டில் உள்ள இரவில் அறை கதவுகள் திறந்தால் மூடினால், சமையல் அறை கதவு திறந்தால் மூடினால், பாத்ரூம் கதவு திறந்தால் மூடினால், அந்த ஓசைகளை கேட்டால், இரவில் தொடர்ந்து இது மாதிரி ஓசைகள் வந்து கொண்டிருக்கிறது என்றால் ஆன்மா வீட்டில் இருக்கிறது என்பதற்குண்டான அறிகுறிகள். அவர் வாழ்ந்த போது விரும்பிய பாடலோ இசையோ யார் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தாரோ அவர்களுக்கு மட்டும் அடிக்கடி கேட்க ஆரம்பித்தால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் தான் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் உள்ள மின் விளக்குகள் அணைந்து அணைந்து எரிய ஆரம்பித்தால், தொடர்ந்து அணைந்து அணைந்து எரிந்து கொண்டிருந்தால், அவர் வசித்த வாழ்ந்த அந்த அறைக்குள் அந்த மின் விளக்குகள் அணைந்து அணைந்து எரிந்தால் அந்த ஆன்மா வீட்டில் இருக்கிறது என்பது அறிகுறி. அந்த அறைக்குள் இருக்கின்ற மின் விளக்கு மட்டும் அணைந்து அணைந்து எரிகிறது, மற்ற அறைகளில் இருப்பது எரிவதில்லை. மின்சாரம் தொடர்ச்சியாக சரியாக வந்து கொண்டிருக்கிறது, வோல்டேஜ் கம்மியாகவும் இல்லை. அந்த அறையில் அணைந்து அணைந்து எரிகின்ற விளக்கை மாற்றி வைத்தாலும் கூட மறுபடியும் தொடர்ந்து அதே போல நடக்கிறது என்றால் ஆன்மா அந்த அறைக்குள் இருக்கிறது என்பது உண்மை. மின்சாரத்தோடு விளையாடுகின்ற செயலை ஆன்மா செய்யும் என்பதை இன்று வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். சரி, கனவுகளில் அவர் அடிக்கடி உங்கள் கனவுகளில் வந்தால் அந்த வீட்டில் அவர் இருக்கிறார் என்று அர்த்தம். உங்கள் பின்னாலே யாரோ தொடர்ந்து வருவது போல சத்தம் கேட்டால், திரும்பி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா யாரோ ஒருவர் உங்கள் பின்னாடியே வந்து கொண்டிருப்பது போல உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றினால் அந்த ஆன்மா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிறது. உங்களை தவிர வேறு யாரோ அந்த வீட்டில் அதிகமான ஒரு நபர் இருப்பது போல நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றினால் அந்த ஆன்மா இருக்கிறது. நீங்கள் நடந்து சென்று கொண்டிருப்பீர்கள் வீட்டுக்குள்ளே, திடீரென்று ஏதோ ஒரு காற்று உங்களை வந்து அடித்து போவது போலவும் அந்த நிமிடம் உங்கள் உடம்பு முழுவதும் குளிர்ச்சியாக மாறிவிடுகிறது போல் ஒரு எண்ணம் ஏற்பட்டால் அந்த ஆன்மா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிறது. இது அடிக்கடி நிகழும். உங்கள் உடல் குளிர்ச்சியாகும், பனிக்கட்டி போல ஆகிவிடும். திடீரென்று 5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள் இருக்கும், அது மறைந்து போகும். அப்போ ஆன்மா இருக்கிறது.
சில நேரங்களில் சில வீடுகளில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவர் இறந்து ஒரு 3 மாதத்திற்குள்ளே ஏதோ எல்லா குடும்ப உறுப்பினர்களை உட்கார வைத்து போட்டோ எடுக்கும் போது ஒரு உருவம் அதிகமாக இருப்பதை புகைப்படங்களில் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இது வெளிநாடுகளில் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்திருக்கின்ற அந்த புகைப்படங்கள் எல்லாம் கூட வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் முகம் பார்க்கும் கண்ணாடியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது அவர் பின்பக்கம் அந்த கண்ணாடியில் தெரிந்தால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் தான் இருக்கிறது. இவை எல்லாமே சூசகமாக திகிலான திரைப்படங்களில் உங்களுக்கு காட்டியிருப்பார்கள். இவையெல்லாம் 100% உண்மை, நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். அப்ப இந்த சிம்டம்ஸ்ல, இந்த அறிகுறியில ஒரு சிலது இருந்தால் உங்கள் வீட்டில் நிச்சயமாக அந்த ஆன்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது, உங்களோடவே இருந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய செயல்களை, பேச்சுக்களை, நடவடிக்கைகளை அது பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறது என்பதில் துளி அளவு உங்களுக்கு சந்தேகமும் தேவையில்லை. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், இறந்தவர்கள் சில நாட்கள் ஆகியிருந்தால் உங்கள் வீட்டில் அந்த ஆன்மா இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இருந்தால் அந்த ஆன்மாவை எப்படி வெளியேற்றுவது என்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் அந்த ஆன்மாவை சந்தோஷமாக அந்த வீட்டிலிருந்து மேலுலகிற்கு அனுப்பி அந்த ஆன்மா சாந்தி அடைய செய்யலாம். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.